So இப்போ வந்து சனிக்கு உண்டானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ சஃபயர், கருநீலம் தமிழ்ல சொல்லுவோம். ஸோ கருநீலத்தோட ஸ்டோன் அது பார்க்கவும் ரொம்ப நல்லா தான் இருக்கும், அழகா இருக்கும் பார்க்கறதுக்கே, அப்படியே ஜொலிக்கிற மாதிரி இருக்கும் அந்த சஃபயர் ஸ்டோன் பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இந்த ஸ்டோன் வந்து நம்ம யூஸ் பண்றப்போ என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் தடை இல்லாம வேகமா நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நாளா தடையாயிட்டு இருந்தது, வேலையாட்கள் சம்பந்தமா ஏதாவது ரொம்ப தடையாயிட்டே இருக்கு, அவங்களோட இருக்கிற இடத்துல வந்து கரெக்டா வேலையாட்கள் அமைய மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி டைம்ல வந்து இவங்க சூப்பரா இது பண்ணலாம். அதே மாதிரி இது யூஸ் பண்றப்போ அவங்க வந்து தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து வெளியே வரத்துக்கு உண்டான அமைப்பும் இவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய தடங்கல்களை நீக்கும். தடங்கல்கள் நீக்கிறதுலதான் ஃபர்ஸ்ட் விஷயம். இப்ப நம்ம ஒரு வேலை செய்யறோம், அது நடக்கல அப்படின்னாலே வந்து தடங்கள் ஏதோ ஒன்று ஆயிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ அதை நீக்கிறதுக்கு இது ஃபர்ஸ்ட் பார்ட்டா இருக்கணும். அதே மாதிரி லேண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, விற்கிறீங்க, அதுல ஏதாவது தடங்கள் ஆகுதுன்னா தாராளமா இது யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாவே உங்களுக்கு வேலை செஞ்சிரும். அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ் பண்றீங்க, பார்ட்னர்ஷிப்ல இருக்கீங்கனாலும் சரி, தனியா பண்றீங்கனாலும் சரி, அவங்க வந்து யூஸ் பண்றப்ப அங்க நல்ல க்ரோத் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி நிறைய ஃபினான்ஷியல் பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆக முடியும். வர வேண்டிய உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க பணம், ஆனா கொடுக்க மாட்டேன்றாங்க, தடங்கள் ஆயிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு வந்து அந்த பணம் வரதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாமா?
இப்போ என்ன லக்னம்?
ஸோ இப்போ எந்த லக்கணத்துக்காரங்க ப்ளூ சஃபயர் கருநீலம் போடலாம், யார் வந்து போட வேண்டாம் அப்படின்றத சொல்லிடுறேன். ஆஹ் மேஷ லக்கணம் இங்க எல்லாமே, ஏன்னா இப்ப யாராவது புதுசா வந்து பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா ராசிக்கு நம்ம பார்க்கல, உங்களோட லக்கணம் என்னமோ அந்த லக்கணத்துக்கு உண்டான ஜெம் ஸ்டோன்ஸ் போடுறீங்க அப்படின்னா அதுதான் வந்து சூப்பரா நமக்கு ஃபேவர் பண்ணும். ஸோ அதுக்கு உண்டான ஜெம் ஸ்டோன் என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மேஷ லக்கணத்துக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ரிஷபத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, அவங்க வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம், பெரிய பெரிய பெனிஃபிட்ஸை வந்து பார்க்க முடியும். மிதுனம்க்கு வந்து யூஸ் பண்ணலாம், ஓகே நல்லா இருக்கு, மிதுனம்க்கு நல்லா இருக்கு. கடகம்க்கு வந்து யூஸ் பண்ண வேண்டாம், சுத்தமா கடகம்க்கு சரியில்லை. சிம்மம்க்கும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. கன்னிக்கு வந்து யூஸ் பண்ணலாம். துலாம்க்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பர் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல கொடுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. விருச்சகம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். தனுசும் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். மகரம் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு நல்லா இருக்கு. கும்பம்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. மீனம்க்கு வந்து யூஸ் பண்ண வேண்டாம், சுத்தமா நல்லா இல்ல.
நீங்க வந்து இந்த கிறிஸ்டலை எது கூட மோதிரமா போடுறப்போ இல்ல செயின்ல போடுறப்பையும் சரி, நீங்க கோல்டு கூட போடலாம், அதே மாதிரி சில்வர் கூடலையும் போடலாம், பிளாட்டினம் கூடயும் வந்து இந்த ஸ்டோன் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க வந்து இது யூஸ் பண்றப்போ வளர்ப்பிறையில வர சனிக்கிழமை அன்னைக்கு யூஸ் பண்றதுதான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி மிடில் ஃபிங்கர்ல யூஸ் பண்றது இது ரொம்ப உங்களுக்கு லக்கியாவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு மந்திரம் சொல்றேன். இந்த மந்திரத்தை வந்து நீங்க நோட் பண்ணிட்டு அந்த அதுக்கேத்த மாதிரி நீங்க இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓம் ஷம் சனீச்சராய நமக, இதுதான் இந்த மந்திரம். நூத்தி எட்டு தடவை சாண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்க. இதுல பெஸ்ட் நிறைய ஸ்டோ கிறிஸ்டல் நிறைய வந்து ஜெம் ஸ்டோன்ஸ்ல பெஸ்ட் ஜெம் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த ஒரிஜினல் ஜெம் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றப்போ உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். இதுல வந்து சிலோன் நீலம் அப்படின்ற ஒரு ஜெம் ஸ்டோன் வந்து ரொம்பவே ஃபேவரபிளா இருக்கும் ப்ளூ சஃபயர்ல.
Blue sapphire.
ம்.
Okay.